நாடார்களின் செப்பு பட்டயங்கள் கூறும் வரலாறு. திருமுருகன் பூண்டி சான்றோர் குல நாடார் செப்பு பட்டயம். கிபி ஆயிரத்து அறுநூற்று எழுபதாம் ஆண்டு எழுதப்பட்ட இரு செப்பு பட்டயங்கள் கோவை மாவட்டம் அவிநாசி வட்டம் திருமுருகன் பூண்டி ஈஸ்வரன் கோவில் சான்றோர் குலகுருவான சிவாச்சாரியாரிடம் தற்போது உள்ளன. நாடான்மாரில் அடக்கமுடையார், போர் முடையார் என்ற இருபிரிவிலும் அமைந்தோர் இருந்துள்ளனர். அடக்கமுடையாராகிய நாடான்மார் நாடாதி நாடான் எனும் சோழன், நாட்டுவன் எனும் நட்டாத்தியர், மதுரையான் எனும் பாண்டியன் குலத்தினர் மற்றும் போர்முடையாராகிய கோ நாடன் எனும் கொங்குச்சோழன் மரபினர், சங்கன் எனும் சங்காழ்வார் மரபினர், கொங்கன் எனும் சேர மரபினர். கங்கன், கொங்கணி என்றும் ஏனாதி என்ற தலைமை பொறுப்பும் பெற்றிருந்த பெருமைக்குரிய அரசமரபினர் என விளக்கப்பட்டுள்ளனர். மேலும் இவர்கள் புலிக்கொடி, கருடக்கொடி, சிங்கக்கொடி, அன்னக்கொடி, அனுமக்கொடி, மீன்கொடி மற்றும் வெண்கொற்றக்கொடியும் பிறப்பால் பெற்ற உரிமை மரபினர். சந்திரனை வாளாக பெற்றவர்கள் என்று கூறுவது பாண்டிய குலத்தினை நினைவூட்டுகின்றது. மதுரைவள நாடர், சோழவள நாடர், கரிகால் சோழ நாடாதிபதி, சீர்கொண்ட மதுரை நாடர் என்றும் பெயர் பெற்றவர்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் இப்பட்டயங்களில் கையொப்பமிட்டவர்கள் நாடன், நாட்டுவன், நாடாதி, மதுரையான் என்று இட்டுக் கொண்டிருப்பது. இப்பட்டயங்களில் கூறப்படும் நாடான்மாரை சோழவள நாடர், மதுரைவள நாடர் என்று கூறப்படுவதை நோக்கின் நாடர் என்பதுவே நாடார் என்று தெளிவாக்கப்படுவதுடன் வளநாடர் என்ற சொல் அரசரையும் குறித்து நாடார் மரபினரையும் குறித்து நிற்பதை இதன் மூலம் அறிய முடிகிறது.